Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ தேர்வுக்கு இன்னும் சரியாக எண்பது நாட்கள் இருக்குது. சரியா? நீங்கள் கரெக்டாக கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் நாளை தவிர்த்து இன்னிலேருந்து கனெக்ட் பண்ணால் கூட நமக்கு எத்தனை நாளுக்கு இருக்குது? இன்னும் சரியாக எண்பது நாட்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பற்றி இந்த எண்பது நாட்கள் நீங்கள் என்ன பண்ணுறதை பற்றி நான் சொல்ல போகிறதே கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இந்த எண்பது நாட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா என்ன விளைவை நீங்கள் சந்திப்பீங்கன்றதை நான் இந்த வீடியோ பதிவில் ஒரு டைம் மிஷின் மாதிரி அடுத்த ரெண்டு வருஷம் நீங்கள் என்ன நடக்க போகுதுன்றத உங்கள் கண்ணெதிர்க்க காட்ட போகிறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்த சொல்லும் போதே கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ள இந்த எண்பது நாட்களை நம்ம ஒரு நாள் கூட வீண் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக தோன்றும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த எண்பது நாட்கள் உங்களை இந்த வீடியோ படிக்க வைக்கும், நான் சொல்லக்கூடிய இந்த தகவல். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்படி என்ன சார் தகவல் சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குரூப் டூ தேர்வு நடக்க போகுது. சரிங்களா? செப்டம்பர் பதினாலாம் தேதியா? ஸோ எண்பது நாட்கள் இருக்குது. இந்த எண்பது நாட்கள் நமக்கு நம்ம வந்து ஒரு வேலை சரியாக செயல்படுத்தாமல் போனோம் அப்படின்னா, அதாவது எனி டிகிரி படித்தவங்க சரியான முறையில் செயல்படுத்தாமல் போயிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும், இல்லை செயல்படுத்தினா என்ன நடக்குன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு செயல்படுத்தினா என்ன பண்ணும், செயல்படுத்தாமல் போயிட்டாங்க, சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இந்த வருஷம் குரூப் ஃபோர் நடந்துடுச்சு, குரூப் ஒன் அடுத்த மாதம் நடக்க போகுது, குரூப் டூ செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் group four, group two, group one நடந்து முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த குரூப் ஒன் அடுத்த குரூப் ஒன் எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் குரூப் ஒன்னுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் நடக்கணும், அதுக்கப்புறம் மெயின்ஸு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ரிசல்ட் வரதுக்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ குரூப் ஃபோர் இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போ குரூப் ஃபோருக்கு நான் ரிசல்ட் வரதுக்கு கண்டிப்பாக ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகும். ஓகேவா? நான் குறைந்தபட்சம் தான் சொல்கிறேன். ஓகேவா? குறைந்தபட்சம் நாலு மாதம் ரிசல்ட் வந்தால் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோ அப்லோடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன இருக்குது, கவுன்சிலிங் போகணும். அப்புறம் ஃபஸ்ட் கவுன்சிலிங், செகண்ட் கவுன்சிலிங், அதே கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட்டு, அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, இதெல்லாம் முடிகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆகும். சரிங்களா? ஸோ குரூப் டூ, அடுத்த குரூப் டூ எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் குரூப் டூவே செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ நடக்கும் மெயின்ஸு, அப்புறம் குரூப் டூ ஏ மெயின்ஸ் நடக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ரேங்க் லிஸ்ட்டை வெளியிடும், அதுக்கப்புறம் சிபி மெமோ, கவுன்சிலிங், அதுக்கப்புறம் போஸ்டிங், அது கண்டிப்பாக ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகிடும். சரிங்களா? ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே இந்த குரூப் டூ தேர்வை விட்டீங்க அப்படின்னா இந்த குரூப் டூ தேர்வை விட்டீங்க அப்படின்னா அடுத்து குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துலேருந்து அதிகபட்சம் ரெண்டு வருஷம் எந்த ஒரு தேர்வுமே இல்லாமல் தான் இருக்க போகுது. நீங்கள் நம்பினாலும் நம்பினாலும் குறைந்தபட்சம் ஒரு வருஷமாவது தேர்வு இருக்காது.
அதிகபட்சம் ரெண்டு வருஷம் கூட தேர்வு இல்லாமல் போயிடும். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாம் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலே மே மாதம் வந்து குரூப் டூ, ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்க சாரி ஜூலை மாதம் வந்து குரூப் ஃபோர், அடுத்த ரெண்டு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் தேர்வு நடத்தினாங்க. சரியா, டிசம்பரோ நவம்பரோ. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மூன்று தேர்வு நடத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த தேர்வுமே நடத்தலை. ஏன் நடத்த முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா அந்த அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறது தெரியாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த அந்த குரூப் டூக்கு உண்டான குரூப் டூவில் இன்டர்வியூ எல்லாமே நடத்தி இப்போ தான் வேலைக்கு போயிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ண அந்த ப்ராசஸ், மே மாதம் ஸ்டார்ட் பண்ண அந்த ப்ராசஸ் இந்த மே மாதம் தான் முடிஞ்சிருக்கு. அப்போது அந்த குரூப் டூ ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம், அதிகபட்சம் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணால் ஒன்றரை வருஷத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இன்டர்வியூ இல்லைன்றதுனால நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த குரூப் ஃபோர் வரத்துக்கு, சரிங்களா, இந்த குரூப் ஃபோர் வந்து இப்போது ஜூலை மாதம் முடிச்சு சாரி ஜூன் மாதம் முடிஞ்சிருக்கலாம். அப்போ அடுத்த ஜூன், அடுத்த டிசம்பர், அப்போது அடுத்த குரூப் ஃபோர் தேர்வு நம்ம வந்து வருது அப்படின்னா கூட அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய இறுதி மூன்று மாதங்கள், அதாவது செப்டம்பர் மாதமோ அக்டோபர் மாதமோ வருவதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படியே பார்த்தா அடுத்த ஜூன் மாதம் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. அப்போ அப்படின்னும் போது அடுத்த வருஷத்தோட எண்டில் தான் அந்த எக்ஸாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த எண்பது நாட்கள் நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வாய்ப்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம லைஃப்பில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்கலாம். ஓகேவா? நமக்கு அதாவது ஒரு நாள்ல எவ்வளோ விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னும் போது ஏகப்பட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி விட்டே வெளியேறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் என்னென்ன அப்படின்னா சார் இப்படிலாம் வந்து நடக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லா கவனிச்சிங்க. இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்பாராத நிறைய விஷயங்களும் கொடுத்துருக்கும். ஓகேவா? ஏன் நடக்கலான்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் எச்சரிக்கைக்காக நான் சொல்கிறேன். இதை நான் உங்களை பயமுறுத்த சொல்லலை. நல்லா நல்லா இதை கவனிச்சிங்க. ஏன் அப்படின்னா புரிதல் இல்லாதவங்க இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சார் பயமுறுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் இங்கே பயமுறுத்த வரல. இப்போ அந்த பக்கம் போகாதடா பள்ளம் இருக்குடா அப்படின்னா அது பயமுறுத்தலை, போயிட்டு பள்ளத்தில் வீந்துடாத, வீந்துட்டு பிறகு சொல்றதுக்கு முன்னாடியே முன்னாடியே சொல்கிறாங்க. அப்போ அது எச்சரிக்கை. உங்களை நான் வந்து எச்சரிக்கை பண்ணுறேன். ஓகே, இந்த எண்பது நாட்களை வந்து நீங்கள் சரியான முறையில் செலவிடலை அப்படின்னா அடுத்து வந்து இரண்டு, அதாவது இரண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகள் கண்டிப்பாக தேர்வு இல்லாமல் ஏதோ ஒரு தேர்வுக்காக கண்டிப்பாக தேர்வு வரும். இந்த மாதம் வரும், அந்த மாதம் வரும், அடுத்த மாதம் வரும், இந்த மாதம் வரும்ன்ற எண்ணத்தோடு நம்ம படிச்சுட்டுமே தவிர இந்த மாதம் கண்டிப்பாக தேர்வுன்ற மனநிலையோடு படிக்க மாட்டோம். ஆனால் இப்போ நம்ம கண் எதிர்க்க எண்பது நாள் ஒரு தேர்வு இருக்குப்பா, அந்த தேர்வு நம்ம படித்தோம் அப்படின்னா அடுத்து பாருங்க மெயின்ஸ். ஓகேவா? ஸோ அப்போது இந்த எண்பது நாட்கள் நீங்கள் செலவிடலை அப்படின்னா அடுத்த ஒன்றரைலேருந்து இரண்டு ஆண்டுகள் நீங்கள் சும்மா தான் இருக்க படிச்சுட்டு இருப்பீங்க. எந்த எக்ஸாம் எப்போ வருன்ற அந்த எதிர்பார்ப்பு எதிர் அதை எதிர்பார்ப்போடு படிச்சுட்டு இருப்போம்.
ஓகேங்களா? ஒரு நம்பிக்கையே இல்லாமல் கூட படிச்சுட்டு இருக்கலாம். ஓகேவா? ஸோ இது அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எண்பது நாள் வேஸ்ட் பண்ணால் எண்பது நாள் வேஸ்ட் பண்ணதா அர்த்தம் கிடையாது. எவ்வளோ வேஸ்ட் பண்ணதா அர்த்தம்? கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வேஸ்ட் பண்ணதா அர்த்தம். ஓகேவா? ஓகே. இப்போ எண்பது நாளை நீங்கள் சரியாக செலவிட்டு செலவிட்டு இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிட்டா என்ன நடக்குன்றது நான் சொல்றேன் பாருங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் குரூப் டூ இந்த எண்பது நாட்களை சரியாக செலவிட்டு கொடுத்த எல்லா சிலபஸையும் முடித்து தேர்வுக்கு தயாராகி ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட்டு மூணு மாதம் வருமா? அப்போ மூணு மாதம் வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க? Group two, group two A. So அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நல்லா கவனிச்சிங்க, இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது அடுத்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எழுதும்போது ஒரு குரூப் ஃபோர் கால் ஃபோரோ குரூப் ஒன் கால் ஃபோரோ வந்தால் நான் மைண்டு வந்து குரூப் ஃபோருக்கு தான் படிக்க தோணும். ஆனால் எஸ்பெஷலி இந்த அடுத்த ஆண்டு இறுதியில் தான் கண்டிப்பாக குரூப் ஃபோர் தேர்வு வருதுன்னு வச்சுக்கலாமே, அப்படி தான் வரும். அது எப்படி சார் உங்களுக்கு தெரியலாம் கேட்காதீங்க. ஓகேவா? ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூகத்தின் மூலமாக சொல்ல முடியும். ஓகே, ஏன்னா இத்தனை வருஷமாக நம்ம டிஎன்பிஎஸ்சியை பார்க்கணும் போது அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை செஞ்சாலும் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்ய வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ எப்படி இருந்தாலும் அடுத்த அரையாண்டுக்கு அப்புறம் தான் கே கேட்க போகிறாங்க அப்படின்னும் போது, ஸோ அப்போ அடுத்து மெயின்ஸ் எழுதுறதுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. ஓகே, இப்போ மெயின்ஸே எழுத போகிறீங்க, சைட் பை சைடு குரூப் ஃபோர் எக்ஸாமை கால் ஃபோர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மைண்ட் என்ன பண்ண தோணும்? மெயின்ஸுக்கு படிக்கலாமா குரூப் ஃபோருக்கு படிக்கலாமா அப்படின்னு தோணும் போது பாதி பேருடைய மனநிலை வந்து மெயின்ஸ், ஐயோ மெயின்ஸை போய் நம்ம போயிடுச்சோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. இதுவே குரூப் ஃபோர்னா பரவாயில்ல, நம்ம ஆல்ரெடி படிச்சது தான், அப்போ நம்ம குரூப் ஃபோர் போகலான்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர் நோக்கி தான் உங்கள் எண்ணமானது போகும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த டைம் அந்த மனநிலை வரது வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இப்போ தான் குரூப் ஃபோர் தேர்வு முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் மெயின்ஸ் வந்து எந்த விதமான டிஸ்ட்ராக்டும் இல்லாமல் படிக்கலாம், ஃப்ரீயாக படிக்கலாம். குரூப் ஃபோர் வந்துருமோ குரூப் ஒன் வந்துருமோ பயம் இல்லாமல் படிக்கலாம், தெளிவாக படிக்கலாம், நம்பிக்கையாக படிக்கலாம், தைரியமாக படிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த எண்பது நாட்கள் நீங்கள் சரியாக செலவிட்டீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் உங்களுக்கு இருக்காது. மெயின்ஸ் என்ன பண்ண உட்காந்து ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக மெயின் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கலாம். அதில் வருது வராம போகுது, ஆனால் ஒரு இலக்கோடு படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணாதவங்களாம் வந்து இலக்கியெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்? அடுத்து குரூப் ஃபோர் எப்போ வரும் தெரியலையே, அடுத்த குரூப் ஒன் எப்போ வரும் தெரியலையே, அடுத்த group group four group two எப்போ வரும் தெரியலையேன்ற ஒரு மன மனவத்தோடு படிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ண நபர்கள் அடுத்து நமக்கு மெயின்ஸ் இருக்குது, மெயின்ஸை நோக்கி ஓடுவோம். தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அப்பாற்பட்ட விஷயம், நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு எண்ணத்தோட ஒரு கோலோடு நீங்கள் வந்து பயணிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது அந்த நாட்கள் எப்படி ஓடுனே தெரியாது. இன்கேஸ் நீங்கள் மெயின்ஸில் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டா கூட அடுத்து குரூப் ஃபோருக்கு டக்குன்னு நீங்கள் போகலாம், அடுத்த எக்ஸாம் ரெடியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இந்த ப்ரிலிம்ஸை நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பில்லை, பலன் தான். இன்கேஸ் மெயின்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சிங்க, ஓகேவா? குரூப் டூ அப்படின்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். Group four group two A அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த இடத்த நல்லா கவனிச்சிங்க. நம்மளுடைய, அதாவது நான் சம்பளத்துக்காக பேசலை, அதாவது உங்களுடைய வாழ்வாதாரம், நம்ம பொருளாதாரத்தில் வந்து வீக்காக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பொருளாதாரத்தை ஓரளவுக்கு நம்ம முன்னேறதுக்காக தான் நம்ம வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறோம். அப்படின்னும் போது ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ குரூப் ஃபோரில் படித்து வேலை வாங்கினோட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் முன்னாடியே போயிடலாம். சரிங்களா? ஸோ அப்போது இந்த எண்பது நாட்கள் எவ்வளவு முக்கியமான நாட்கள் அப்படின்றத உங்களுக்கு உணர்த்தனத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ நான் சொன்ன இந்த தகவல் மூலமாக கண்டிப்பாக இந்த எண்பது நாள் உங்களுடைய வாழ்வில் எவ்வளோ முக்கியமான நாட்கள் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரியா? த மேன் அண்ட் சி அப்படின்னு ஒரு இந்த எர்னஸ்ட் எமிங்வே அப்படின்னு எழுதினார் பார்த்தீங்களா ஒரு நாவலில். அதோட பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா வந்து எண்பது நாட்கள் கடுமையாக போராடின பிறகு தான் தன்னுடைய எண்பதாவது நாளில் தான் என்ன பண்ணுவார், ஒரு மீனை வந்து ஒரு மிகப்பெரிய மீனை வந்து பிடிச்சிடுவார். சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை, அவர் வந்து மீன் கிடைக்கிற வரைக்கும் போராடினார். அது எத்தனை நாள் தெரியல, எண்பது நாள் தான் நினைக்கிறேன். ஸோ எண்பது நாட்கள் போராட அந்த எண்பதாவது நாள் அந்த மீனை வந்து பிடிச்சிருப்பார். அதே மாதிரி தான். ஆனால் அந்த எண்பது நாள் அவருக்கு தோல்வின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, எண்பதாவது நாளில் தான் அவருக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த எண்பது நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ தினமும் படிங்க, போராடுங்க. உங்களுடைய ஒரே இலக்கு குரூப் குரூப் டூ நோக்கி இருக்கும். குரூப் டூ பிலிம்ஸை நம்ம கிளியர் பண்ணணும். அதுக்கு இந்த எண்பது நாள் நம்ம எப்படி தயாராகணும் அப்படின்றத பற்றி பாருங்கள். ஓகேவா? ஸோ நான் ஈவினிங் கூட பார்த்தீங்கன்னா இந்த எண்பது நாட்கள் எப்படி தயாராகிறத பற்றின ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பதிவில் இந்த எண்பது நாளுடைய பயன் பலன் என்னிடத்தை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி படிங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தி படிங்க. Thank you.